ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நம அனம சிவம் அசிவயன வயனமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் உள்ள ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம் இந்த பதிவில் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயமே ஒரு சில பெற்றோர்களின் மனக்குமுறல் தான். அதாவது அவங்களோட குழந்தைகளுக்கு ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுக்கு என்னன்னு கேட்டால், அந்த குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, கடக ராசி ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, அதனால பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து தோஷம் அப்படின்னு சொல்றாங்க, அதனால மன வாழ்க்கையில இடையூறு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பையனுக்கு மணப்பெண் அமையலை, எங்களோட பொண்ணுக்கு மணமகன் அமையலை அப்படின்னு சொல்லி நிறைய பெற்றோர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட குமுறல், உள்ள குமுறல்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. நிறையா விஷயங்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அது சில ஜோதிடர்கள் சொல்ற விஷயங்களை அவங்க மனசுக்குள்ள வச்சுக்காங்க. அந்த ஆசான்களை ஜோதிடர்கள் எல்லாருமே எந்த ஜோதிடராக இருந்தாலுமே நான் அவங்கள பெரிய ஆசானாக தான் மதிக்கிறது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஜோதிட திறமையை நம்ம இடைபோட நாம் ஒன்றும் மகான் அல்ல. அதனால அந்த ஜோதிடர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ அவர்களோட புரிதல்களுக்காகவும் அந்த ஆசான்கள் அவர்களுக்கு தெரிந்த விஷயங்களை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துல வந்து ஆயிலிய நட்சத்திரம், மூல நட்சத்திரம் திருமணத்துல தடை கொடுக்கும், ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம், ஆயில்யம் மாமனாருக்காகாது மாமியாருக்காகாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த குழந்தைகளோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாயிருது. அப்போ ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னாக்க மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது தனுசு ராசி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது இந்த மூல நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் ரெண்டுமே பாருங்க, இந்த ரெண்டு கிரகங்களின் நட்சத்திரம் மட்டும் உடைபடாத நட்சத்திரங்களாக இருக்கும். என்னைக்குமே முழுமை பெற்ற நட்சத்திரங்களாகவே இருக்கும். இந்த முழுமை பெற்ற நட்சத்திரங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆயிலிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னாக்கா அது முடியக்கூடிய பாவம், அதாவது ஆயிலிய நட்சத்திரத்தின் கடைசி 3.20, 3 பாகை 20 கலை தான் பார்த்தீங்கன்னாக்கா கண்டாந்திர நட்சத்திரத்துல இருக்கக்கூடியது. மற்ற அதாவது மூன்று பாதங்களும் வந்து கெடுதல் தரப்போறது கிடையாது இந்த ஜாதகங்கள். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூல நட்சத்திரத்துல இதுல ஒரு விஷயம் என்னன்னாக்கா மூல நட்சத்திரத்தின் 3 டிகிரி முதல் 3 டிகிரி முதல் பாதத்தை மட்டும் சொல்கிறேன். முதல் 3 டிகிரி 20 கலை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கண்டாந்தர நட்சத்திரத்தில் இருக்குது. அந்த நட்சத்திர சாரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா சில தடைகள் கொடுக்குது அப்படின்னு மட்டும் சொல்கிறோமோ ஒழிய அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட வாழ்வுக்கே பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லலை. அப்போ இந்த கண்டாந்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான ஆலய வழிபாடு இதெல்லாம் எதுவும் இல்லையா அப்படின்னாக்கா ஆலய வழிபாடு இருக்குது, அதில் போய் செஞ்சுக்கோங்க. சில பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜோதிடம் அறிந்தவர்களாகவும் இருக்காங்க, சில பேர் ஜோதிடத்தின் பார்த்தீங்கன்னாக்கா முழுமை பெறாமல் அறியாதவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி ஆசான்கள் வந்து சொல்லக்கூடிய அவங்களே நான் ஆசான் தான் சொல்லி ஆகணும், ஏன்னா அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு ஜோதிடத்தில் பலன் சொல்லி அதன் மூலியமாக ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஜோதிடர்களை தவிர எனக்கு பரிகாரம்ன்றது செஞ்சு அவர்களுடைய நிலையை காப்பாற்றிக்கக்கூடிய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வளர்ந்துட்டு வரதா என்னோட ஞானத்துக்கு எட்டுனதை நான் சொல்றேன். அப்போ இது போல ஒரு பரிகாரம்னு செஞ்சு நீங்க அந்த ஜோதிடத்தை நம்பி வரவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்தினால அப்ப அந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு பரிகாரம் செய்வது மூலியமா அந்த தோஷம் அடிபட்டு போயிடுதா? அப்ப நீங்க எங்க அதை வச்சு செய்ய போறீங்க அந்த பரிகாரத்தை? ஆயிலி நட்சத்திரம் அவங்களுக்கு ஒரு பரிகாரம் செய்யனால அந்த தோஷம் அடிபட்டு போயிட போதா? இது எதுவுமே கிடையாது. உங்களோட வழிபாடு நீங்க என்ன செய்யணும், வரவங்களுக்கும் அவங்க ஜாதகத்தில் உள்ள குறைகள் என்னமோ அதை சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஆலய வழிபாடு சொல்லலாம். ஆனா ஏன்னா வரக்கூடிய பெற்றோரோட மனக்குமுறல் நமக்கு அது சாபமாயிடும். அதை மனசுல வச்சுக்கோங்க. அவங்களோட ஒவ்வொரு மனக்குமுறலும் அந்த சாபத்தை நாம் வாங்கக்கூடியதாக இருக்கு. இது ஒவ்வொரு ஜோதிடருக்குமே உள்ளதையாவே நான் சொல்லுவேன். ஒன்று வச்சுக்கோங்க, கண்டாந்தர நட்சத்திரத்துல பாருங்க, இதே ஒரு விஷயம். கண்டாந்தர நட்சத்திரம்ங்கிறது புதன் நட்சத்திரம், அதாவது புதனின் ஆயில்யம், அதே நேரத்துல கேட்டை, அதே நேரத்துல ரேவதி. இந்த 3 நட்சத்திரத்தில் 4ஆம் பதம் மட்டும்தான் கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்றோம். அதே போல பாத்தீங்கன்னாக்க கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தின் முதல் பாதம் மட்டுமே கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்றோம். இதுலயே ஒரு விதிவிலக்கு பாத்தீங்கன்னாக்க எல்லாத்துலயும் விதிகளும் உண்டு, விதிவிலக்குகளும் உண்டு. இந்த கண்டாந்தர நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்போ ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம்ங்கிறது கண்டாந்தர நட்சத்திரம்னு சொல்றோம். அதுல நிற்கக்கூடிய கிரகங்கள் சந்திரன் அங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் அங்க இருக்காரு அப்படின்னா அவர் பாத்தீங்கன்னா வர்க்கோத்தமமாய் பலம் பெறாரு. அது எப்படி அப்ப கெடுதல்? கெடுதல் கிடையாது. அதே போல மகம், அதாவது இது அஸ்வினி முதல் பாதத்துல நிற்கக்கூடிய கிரகங்கள் அதுவும் பாத்தீங்கன்னா வர்க்கோத்தமமாகுது, வர்க்கோத்தமா அதுவும் பலம் பெறுது. இது போல ஒரு சில விதிகளும் இருக்குது. நாம பொதுவா மூல நட்சத்திரம் ஆயிர நட்சத்திரம் கெடுதல்னு சொல்லி வரக்கூடிய பெற்றோர்கள் நம்ம அவங்க பயப்படுற மாதிரி நடந்துக்கும் போது அவங்களுக்கு அதே ஒரு மன இறுக்கத்தையும் அது மன உளைச்சலையும் கொடுத்துரு. இதுக்கான ஆலயங்கள் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குது. ஆயில்ய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆலயங்கள் நிறையா இருக்குது. அந்த ஆலயங்களில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது. அதில் வந்து குழந்தைகளுக்கான திருமணம் நல்லபடியாக முடிஞ்சிருது. அதில் எந்த வித பாதிப்பும் தரது கிடையாது. இது நான் சொல்லக்கூடியது மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படுறதுக்காக தான் சொல்கிறேன். மூல நட்சத்திரம் 1ஆம் பாதமும் ஆயில நட்சத்திரம் 4ஆம் பாதம் உள்ளவர்களுக்காக தான் இந்த ஆலய வழிபாடை நான் சொல்லக்கூடியது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, ஆயிலி நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படின்னு சொல்றது ஒரு நிமிடம், இந்த அதுக்கான ஒரு இதை மட்டும் எடுத்துக்கிறோம். ஆயிலிய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய ஜாதகதாரர்கள் உங்களுக்கு யாரேனும் திருமண தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒன்றும் கிடையாது. கும்பகோணம் பக்கத்தில் கும்பகோணம் நகரத்தில், அதாவது கோவில் நகரம்னு சொல்லக்கூடியது கும்பகோணம். கும்பகோணம் நகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருப்புறம்பியம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அந்த திருப்புறம்பியம்ன்ற ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய இறைவன் சாட்சிநாதர்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அனுகிரகம் கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்குறார். நீங்கள் இதுக்காக போய் பரிகாரம்லாம் பண்ண வேண்டியதில்லை. உங்களோட குழந்தைகளுக்காக போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயிலி நட்சத்திரத்துக்குரிய அந்த அதாவது புதன் பகவானின் வருடங்களாக தசா வருடங்களாக சொல்லக்கூடிய 17 வருடங்களுக்கான 17 தீபங்களை போட்டுக்கோங்க. 17 தீபம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை இல்லை அப்படின்னா 28 தீபம் போடுங்க. 28 தீபம் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான பலன் கிடைச்சிருது. அப்போ நீங்கள் அந்த திருப்புறம்பியம் ஊரில் போய் ஆயிலி நட்சத்திரக்காரங்க போய் ஒரு அர்ச்சனை, அந்த ஜாதகதாரர் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, எப்போதுமே ஒரு ஆலயத்துக்கு போறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வேக வேகமாக போய் உடனே முடிச்சுட்டு வெளியே வரணும்னு முதல் நினைக்காதுங்க. முதல் அந்த ஆலயத்தில் உள்ள அத்தனை அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கணும். அப்படிங்கிறப்போ எல்லா தரிசனமும் முடிஞ்சதும் ஆலயத்துல தயவு செய்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 24 நிமிடம் ஒரு நாளிகையாவது அமர்ந்துருங்க. ஒரு அரை மணி நேரம் 30 நிமிடம் இப்படிங்கக்கூடிய அளவுக்கு அமர்ந்திருந்து வரும்போது அது ஒரு நல்ல பலன் சொல்லுது. இது வந்து நான் சொல்லக்கூடிய ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு நான் இப்போ சொல்லக்கூடிய பதிவாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா திருப்புறம்பியம் அப்படிங்கிறது கும்பகோணம் பக்கத்து. இது போல ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊர்ல உள்ளவங்களுக்குன்னு ஒரு சிறந்த கோயில்கள்லாம் இருக்குது. அந்த கோவில்கள்லாம் நம்ம சொல்லலாம். அது வந்து இதில் பதிவு நீண்ட பதிவாக போயிருந்ததை சொல்ல முடியாது. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா அதே போல மூல நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தையும் நான் இந்த இதில் ஒரு இதாக சொல்றேன். அதையும் போய் வழிபடுங்க. அந்த ஆலயத்துல வழிபடும் போதும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது. அதே போல மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த திருமண தடை நீங்கணும் அப்படிங்கிறோம் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாத சுவாமி கோவிலில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு உங்களோட குழந்தைகளுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 27 தீபம் போட்டு 27 தீபம் போட்டு அந்த குழந்தைக்காக அங்கே அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அதே போல் நம்ம முதல் சொன்னது போல தான் ஆலயத்தில் எல்லாம் முடிச்சு கொஞ்ச நேரம் அங்கே உட்கார்ந்து வந்துட்டு வாங்க. இதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆலயமும் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா லால்குடி போகக்கூடிய பாதையில், திருச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா லால்குடி போகிற பாதையில் பார்த்தீங்கன்னாக்கா மாந்துறைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த மாந்துறையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆம்பரவனேஸ்வரர்னு சொல்லிட்டு ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆம்பரவனேஸ்வரர் ஆலயத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகதாரர்கள் ஜாதகங்களை எடுத்துட்டு போய் இறைவன்கிட்ட வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி வாங்கிக்கோங்க. அது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதுவால எந்தவித தோஷத்தையும் ஏற்படுத்துறதுல எல்லாத்துக்குமே நம்ம முன்னோர்கள், நமது முப்பாட்டன்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் நிறைய ஆலயங்களை கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த ஆலயங்கள்ல அந்தந்த இடத்துல உள்ள அந்த நமக்கான அந்த எனர்ஜி கிடைக்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா அது நல்ல ஒரு நிலையை தருதுன்னு சொல்றோம். அதனால சில ஜாதகதாரர்களின் திருமண காலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறப்போ இந்த மூல நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் உங்க பாதிக்கப்படுறாங்கன்றதுக்காக தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. உங்களோட வாழ்க்கையிலும் சுபிட்சங்கள் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா சுப நிகழ்வுகள் நடைபெறும் அப்படிங்கிறது அதாவது நல்ல திண்ணக்கமாக தெரிஞ்சுக்கோங்க. அதனால எந்த வித மாற்றமுமே கிடையாது. அதனால யாரும் சொல்றாங்க அப்படின்றதுக்காக ஜாதக பொருத்தம் பார்க்குற இடத்துல இது மாதிரி சொல்லிட்டாங்கன்றதுக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனை போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க காலை பிடிங்க. இறைவன் காலை பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் எந்த நேரத்துலையும் உங்களை கைவிட போறது கிடையாது. அதனால ஆலய வழிபாடு செஞ்சு அந்தந்த ஆலயங்கள்ல நீங்க போய் பரிகாரங்கள் கிடையாது. ஆலய வழிபாடுக்கு ஆலயத்தில் தீப வழிபாடும் அர்ச்சனை அப்படிங்கிறது மட்டும் செய்யுங்க. வசதி படைத்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேகம் செஞ்சு நீங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. அது ஒரு முறை முன்னாடியே போய் கோயிலில் கேட்டு அதற்கு என்ன ஏதுன்ற அதெல்லாம் சேர்த்து இப்போ அந்த செலவெல்லாம் செய்ய முடியும்னா அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அந்தந்த ஆலயங்களில் அபிஷேக அர்ச்சனை செய்கிறது நல்லது. ஆலயம் செல்ல முடியாது அப்படிங்கிறவங்க ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இதற்கு நீங்கள் ஆலயத்துக்காக நீண்ட தூரம் பயணம் செஞ்சு என்னால் செய்யக்கூடிய அளவுக்கு வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரே விஷயம்தான், அந்த கடவுளை நினைத்து நான் சொல்லக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கான மயூரநாத சுவாமியும் ஆயில நட்சத்திரத்துக்கான திருப்புறம்பியம் சாட்சிநாதரையும் நீங்க வீட்டில் உங்களை இருக்கிற இடத்துல நினைச்சு தீபத்தை தினமும் போடு. தினமும் ஒரு தீபம், சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு தாமரை திரி ஒன்று போடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு தாமரை திரியை போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கான அது அந்த பகவானின் அனுகிரகத்துக்கு போகும்போது அது என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா உங்களை அந்த ஆலயத்துக்கு வர வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை ஏற்படுத்திடுவார். அதனால தயை கூர்ந்து நீங்க போக முடியலை, ஆலயத்துக்கு போக முடியலைனாலும் மூல நட்சத்திரக்காரர்கள் மயூரநாத சுவாமியை வணங்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆம்பர வனேஸ்வரரையும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே வணங்கி வழிபாடு பண்ணிக்கோங்க.
ஆயிலி நட்சத்திரக்காரவங்க திருப்புறம்பியம் சாட்சிநாதரை வழிபாடு செஞ்சுக்கோங்க. மேலும் சில தகவல்களை இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தகவல்களை நான் வரக்கூடிய பதிவில் போடுறேன். மேலும் என்னோட பதிவை நீங்கள் பார்த்து நல்லபடியாக பலனடைஞ்சு உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குழந்தைகளுக்கு திருமணம் நடந்து சுப நிகழ்வு நடந்து நீங்களும் உங்களுடைய அதாவது இந்த குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் அவர்கள் வழி வரக்கூடிய குழந்தைகள் உங்களோட பேரம்பேத்தியை கையில் எடுத்து சந்தோஷமாக கொஞ்சுங்க. அந்த அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயம். இந்த ஆலயம்லாம் போயிட்டு வாங்க. இதில் நீங்கள் திருப்தி அடையும் போது நீங்கள் எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷப்படும் போது அந்த அந்த பகவானை நினைச்சு நினைச்சு நீங்கள் மெய் மறந்து உருகி போயிடுவீங்க. அதனால் எந்த காலத்திலையும் இறைவனோட பாதங்களை மட்டும் நீங்கள் சரணடைங்க. எக்காரணத்தை கொண்டும் பரிகாரம் என்ற பெயரில் பணத்தை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது எனது ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிட்டு வரேன். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோ. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.